கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவரே, எங்களை இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்லணும்னு கேட்கும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். சிம்பிள். உங்களை தான் பார்த்து சொல்றார். என்ன எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்து என்னையும் பார்த்து சொல்றார், நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். லூக்கா 1:30 மரியாளை பார்த்து தேவதூதன் சொன்ன வார்த்தை, மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்ற. நான் உங்களுக்கு அப்படித்தான் சொல்றேன், பயப்படாதங்க, தேவனிடத்தில் கிருபை பெற்றிருக்கிறீங்க. அதுக்காகவே நீங்க இருக்கிற வீட்டில், அவர் இருக்கிற வீட்டிற்குள் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளை வாழ்க என்று வாழ்த்துவாங்க. இந்த நாள் இந்த சத்தியத்தை கேட்கிற, இந்த பிரசங்கத்தை கேட்கிற எல்லாருக்கும் சொல்றேன், உங்களை வாழ்த்து சொல்லுகிற நாளாக இருக்கும். உங்களை பார்த்து அநேகர் ஷேக்கன் கொடுக்கிற நாளாக இருக்கும். உங்களை அப்படி கனப்படுத்துகிற நாளாக இருக்கும். கிருபை என்பது இல்லாதவனுக்கு இருக்கிறவர் இருக்கிற வண்ணமாகவே கொடுப்பது தான் கிருபை. தகுதியற்றவனை அவர் எல்லாவற்றையும் கொடுத்து தகுதிப்படுத்தி உட்கார வைப்பார். தேவன் அந்த கிருபைக்கு சொந்தக்காரர். இல்லை இல்லைன்னு நினைக்கலாம். நான் சொல்றேன், இது உங்கள்கிட்ட இல்லாம இருக்கலாம். எல்லாவற்றையும் உடைய நம்முடைய தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர்கிட்ட இருக்கு, அவர் இல்லாத உங்களுக்கு கொடுப்பார். சங்கீதம் 89:19 சகாயம் செய்யத்தக்க சௌரியமான உங்களுக்கு அனுப்புகிறார். ஏன்னா பக்தனுக்கு தரிசனமாகி, அந்த வசனம் சங்கீதம் அப்படிதான் சொல்லியிருக்கோம். எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாகி ஒரு நல்ல ஒரு தயாளனை கொண்டு வருவார், உங்களுடைய காரியத்தை முடித்து தருவார். நீங்க வாழ்த்துகள் பெற்றவங்க. நான் சொல்றேன், இன்றைக்கு கர்த்தர் உங்க வீட்டில் தங்க வேண்டும். இந்த சமாரியா இவன் சகேயுவை பார்த்து சொன்னது போல இன்னைக்கு அப்படிதான் உங்க வீட்டில் தங்க வாரார். வைத்துக் கொள்ளுங்க. உங்க வீட்டில் பிரச்சனை நீங்குது, உங்க வீட்டில் உள்ள பாடு நீங்குது, உங்க வீட்டில் உள்ள கஷ்டம் நீங்குது, உங்க வீட்டில் உள்ள நோய் நீங்குது. எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.